வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் இரவு பழனிசாமி. நம்ம வந்து NEET ரிசல்ட் 2024 பற்றி ஒரு சின்ன ஒரு அனலைசிஸ் பண்ணலாம் நம்ம பார்க்குறோம். என்னென்னா, இந்த NTA நமக்கு தெரியும், ரிசல்ட்டு நேற்று ரிலீஸ் பண்ணிச்சு, 4th June, 5th May exam நடந்தது. ஸோ இதில் என்ன ஒரு விசேஷம்னா, இந்த ஃபஸ்ட்டு டைமாக இந்த கட் ஆஃப் வந்து பயங்கரமாக ஏறி இருக்குது. நீங்கள் வந்து இமேஜினே பண்ண முடியாத அளவுக்கு ஏறி இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம ஒரு சின்ன அனலைசிஸ் பண்ணணும்னா தான் நமக்கு இன்றைக்கி உள்ள பிள்ளைங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஏன் இதை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி உள்ள சூழலில் ஐயோ நமக்கு மார்க் வரலையே, குறையாக வந்திருக்கா அல்லது கூடுதலாக வந்திருக்கா, நம்ம ரேங்க் இப்படி வந்திருக்கே அப்படின்னு யாராவது நினச்சாங்கன்னா அவங்கள அதை பற்றி சிந்திக்க தேவையில்லை அப்படிங்கிற பற்றி நம்ம சொல்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ நம்ம இன்றைக்கி போடுறோம். அதனால் ஒரு சின்ன ஒரு கம்பேரிசன். நான் அந்த கம்பேரிசனுக்கு போகிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் வந்து என்னென்ன ரேங்க் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். So I will just scroll down. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து ஓவராலாக இது வந்து நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் ஃபுல்லாக ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ 24 லட்சம், அது நமக்கு தேவையில்லை. அதை வந்து நம்ம வந்து அதிகமாக பேச தேவையில்லை. நமக்கு மெயினாக ஆல் இண்டியா லெவலில் பேசுகிறது நிறைய பேர் பேசுவாங்க. நம்ம தமிழ்நாட்டை மட்டும் வந்து பார்க்கலாம். முக்கியமாக நம்ம வந்து இங்கே தமிழில் எக்ஸாம் எழுதுகிறவங்க எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா, இந்த பழைய வருஷத்தை பார்க்கையில் பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். 1017 பேர் தாங்க 2019 எழுதுனது. ஆனால் 2024 36,000 பேர் அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது. 1000, 17,000, அப்புறம் வந்து 19,000, அப்புறம் 31,000, அப்புறம் 30,000 கொஞ்சம் குறைச்சி, 2022 23 கொஞ்சம் குறைச்சி, அப்புறம் 36,000. சரியா? இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பற்றி நம்ம அப்போ இன்னும் கொஞ்சம் விவரமாக பேசுவோம். ஓகே, சரி. அப்புறம் இந்த ரேங்கில் என்னென்ன மாதிரி பிரச்சனை அப்படிங்கிற பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. பட் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் எழுதுனாங்க அப்படிங்கிற பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு பார்ப்போம். ஸோ தமிழ்நாட்டில் மொத்தம் இன்றைக்கி ரொம்ப ஒரு சின்ன கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா, 2023 24, 2023 24 ரெண்டையும் கம்பேர் பண்ணோம்னா, இப்போ இது வந்து ஃபஸ்ட் ஒன் இது வந்து ரெஜிஸ்டர்டு, அதுக்கப்புறம் வந்து அப்பியர்டு அண்ட் குவாலிஃபைடு. ஸோ தமிழ்நாட்டில் எவ்வளோ பாருங்கள், 1,47,000.
இவ்வளோ பேர் பாஸ் பண்ணாங்க, 78,000. இந்த வருஷம் 1,58,000 பாஸ் பண்ணியிருக்கவங்க 89,000 பேர். ஓகே, இது ஒரு சின்ன டேட்டா. ஏன்னா நமக்கு வந்து சில விஷயங்கள் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பேசுகிறோம். அதற்கப்புறம் இதில் ஒரு பெரிய ஒரு சாராம்சம் என்னென்னா, இந்த ரிசல்ட்டில் ஃபஸ்ட்டில் ரிலீஸ் ஆனதில் வந்து மார்க் வந்திருக்கு. இந்த கேட்டகரி பர்சன்டேஜுக்கு முன்னாடி ஒரு மார்க், இந்த இடத்துல ஒரு கேட்டகரியில் இதில் மார்க் இருந்திருக்கு. அந்த மார்க் காலத்தை எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது மக்களுடைய ஒரு இது. ஓகே, இப்போ இந்த ஆல் இண்டியா ரேங்க் போட்டிருக்க டாப் 100 கேண்டிடேட்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடமா காமிக்கிறது தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு மாணவன் சையத் ஆரிஃபின் யூசுப் அப்படிங்கிற பேரில் இருக்குது. அவர் ஜென்ரல் கேட்டகரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் சைலஜான்னு ஒரு பொண்ணு, அவங்க வந்து ரெண்டாவது இடத்துல காமிச்சிருக்காங்க. ஸோ அவங்க 12வது ரேங்க் வாங்கியிருக்காங்க. அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே தட் இப்போ 17வது ரேங்க் இருக்கக்கூடிய ஆதித்யகுமார் பாண்டா. ஸோ இது வந்து ஒடிசா நேமு, பட் யாராவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவங்களுடைய பிள்ளைங்களா இருக்கும். ஸோ தமிழ்நாடு. இப்போ அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 19ல் ஸ்ரீராம், இவர் ஓபிசி. ஸோ இது ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம காமிக்கிறது எல்லாமே ஜென்ரல் ஃபஸ்ட்டில் காமிச்சது எல்லாமே இது வந்து ஒரு ஓபிசி கேண்டிடேட். எல்லாருமே ஃபஸ்ட் ரேங்குங்க, நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ நான் சொல்ல போகிறத பார்த்துட்டு நீங்கள் எந்த ரொம்ப யோசிக்க வேண்டாம், என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். அதற்கப்புறம் ரேங்க், இப்போ இந்த வந்து 100 ரேங்கை போட்ட பிறகு I am just scrolling down. அப்புறம் ஸ்டேட் வைஸில் வந்து டாப்பர் யார் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் வைஸில் ஃபீமேல் டாப்பர் யார்? அப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த சைலஜாங்க பொண்ணு தான் டாப்பர். இந்த இருக்குது சைலஜா தான் டாப்பர். ஓகே, ஸோ இப்போ நம்ம எதுக்கு இதெல்லாம் பேசுகிறோம், ஐயோ இதெல்லாம் நம்ம பேசணுமா அப்படின்னு யோசிக்கலாம் நீங்கள். என்ன காரணம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுத்துருங்க, என்னடா இது இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு. நான் கட் ஆஃபை பற்றி பேசுகிறேன், நீங்கள் கண்டிப்பாக லிசன் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. யார் எவ்வளோ பாஸ் பண்ணால் என்ன ரேங்க் வாங்கினா அப்படிங்கிற தேவையில்லை. நம்ம நேராக வந்து கட் ஆஃபை பற்றி பேசப்போம். அதுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் டோட்டலாக ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்காங்க அப்படிங்கன்னு பார்க்கணும் இல்லையா? ஸோ தமிழ்நாட்டில் பார்த்துக்கோங்க மாணவர்களே, 1 இந்த சையத் அரவிந்த், இதில் 90ல் இருந்து பார்த்தீங்கன்னா 97 வரைக்கும் எத்தனை பேர் பார்த்தீங்களா? 8 பேர். 2 3 4 5 6 7 8 பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில் டாப். எல்லாருமே யார்? 720 out of 720, 720க்கு 720. பார்த்துக்கோங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இவங்க எல்லாருமே ஃபுல் சென்டம் வாங்கினவங்க. அதான் நம்ம ஃபஸ்ட் டைமாக ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் என்ன அப்படிங்கிறத. வாங்க, முக்கியமான ஒரு விஷயம். ரைட், இப்போ நம்ம பேச போகிறது என்ன அப்படின்னா, இந்த ரிசல்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 720க்கு 720, 720க்கு 720, 67 ஸ்டூடெண்ட்டுங்க. இன்னைக்கு இது வந்து ரெக்கார்டு, நீங்கள் இமேஜினே பண்ண முடியாத அளவுக்கு ரெக்கார்டு. அப்புறம் 700க்கு மேலே 2250. இதே 2021-22 பார்த்தீங்கன்னா 700க்கு மேலே ஒரு 41 பேர் இருந்தாங்க. இன்றைக்கி 2250 பேர். 685 மார்க்கில் ஸ்கோர் வந்து 6777, 6777. 675ல் 11,000, 674 12,000, 665 17,000, 657 23,000, 646 33,000 and 636 42,000, 621 55,000 55,000, 591 91,000, 586 97,000. நீங்கள் அந்த மார்க்கு இதை பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் பார்த்துக்கோங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு பாருங்கள். நம்ம லாஸ்ட் இயரு, லாஸ்ட் 2 இயர்ஸில் வந்த ஒரு கம்பேரிசனை நம்ம பார்க்க போகிறோம். இது எந்த அளவுக்கு ஜம்ப் ஆகிருக்கு, இந்த கட் ஆஃப் எந்த அளவுக்கு ஜம்ப் ஆகிருக்கு, எந்த அளவுக்கு மக்களை பாதிக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உண்மையிலே பெரிய பெரிய ஷாக். இப்போ நானே பார்த்துட்டு அசந்து போயிட்டேன். அப்போ ஏன் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை நான் வந்து ஃபஸ்ட்டு கம்பேரிசனாக இந்த லாஸ்ட் இயர் அண்ட் இது பாருங்கள். இதுதாங்க உங்களுக்கு அவ்வளோ பேருக்கும் தெரியப்பட வேண்டிய ஒரு பெரிய விஷயம். இங்கே பாருங்கள், 2022, 2023, 2024 பார்த்துக்கோங்க மக்களே. நம்ம கம்பேர் பண்ணியிருக்கோம். அங்கே நீங்கள் மேலேயும் பார்த்துக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது கன்ஃபார்மாக நமக்கு 591 நம்ம இங்கே வச்சுருக்கோம். 591 91,000 அப்படிங்கிறது வச்சுருக்கிறோம். எக்ஸாக்டாக எவ்வளவு? 24,000 தான் ரேங்கு. 2023 34,000, ஜஸ்ட் 10,000 தான் இன்க்ரீஸ் ஆச்சு. ஆனால் இந்த வருஷம் 91,000. யோசித்து பாருங்க மக்களே, இது என்ன ரேஞ்சில் போயிடுச்சுன்னு பாருங்க. நீங்கள் இமேஜினே பண்ண முடியாது. 24,000, 34,000, 91,000. அப்போ நீங்கள் 600 மார்க் எங்கே வாங்கியிருக்கீங்க? இன்றைக்கி அங்கே பழைய ரேங்கை கம்பேர் பண்ணையில் 650 மார்க் வாங்கியிருந்தா யோசித்து பாருங்கள், 4200 2022 ரேங்கு, 2023 7,200, 2024 25,000. மக்களே நீங்கள் யோசித்து பாருங்கள் மாணவர்களே. இப்போ என்ன இதுக்கு நம்ம இதை வந்து முக்கியமாக பேசுகிறோம், என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் வந்து எதை பற்றியும் ஐயோ இவ்வளோ மார்க் வந்துருச்சு என்ன ஆச்சு அப்படின்னு குறைச்சி கவலைப்பட்டு பெற்றோர்களோ அல்லது ஆசிரியர்களோ மாணவர்களோ ரொம்ப யோசிக்க தேவையில்லை. நான் லாஸ்ட் இயர் நடந்த ஒரு சின்ன ஒரு ஸ்கோர் ஷீட்டை வந்து பார்த்து காமிக்கிறேன். இது பார்த்துக்கோங்க நீங்கள் என்னென்ன ரேங்குன்னு. இந்த வாட்டி நம்ம ஸ்கோர் ஷீட்டு பார்க்கல. இது வந்து மாணவர்கள் டிஸ்கஸ் பண்ணல, ஆன்லைனில் லைவில் டிஸ்கஸ் பண்ணி அவங்க ரேங்க்கு அவங்க மார்க் போட்டதை வச்சு நம்ம ஆன்லைனில் எடுத்தது. யோசிச்சு பாருங்கள், ஒரு ஸ்டூடெண்ட் கேள்வி கீழே இந்த மார்க் என்னுடைய இந்த ரேங்க், இந்த மார்க் என்னுடைய ரேங்குன்னு போட்டதை வச்சு அதை வச்சு நம்ம எடுத்து நம்ம பேசியிருக்கோம். இப்போ இங்கே நம்ம பேசுனதுமே இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக 25,000 60,000 70,000 போட்டிருக்கோம். ஆனால் இது எக்ஸாக்டாக நமக்கு எடுத்தது ஸ்டூடெண்ட் இருந்து. ஓகே, ஸோ இந்த லாஸ்ட் இயர் கம்பேரிசனில் ஒரு மார்க்கு நான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து 586 97,000. யோசித்து பாருங்கள், லாஸ்ட் இயர் கட் ஆஃபை உங்களுக்கு இப்போ நான் வந்து ஷோ பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து 2023 ஸ்கோர் மார்க் எவ்வளோ பார்த்தீங்களா? 575. நீங்கள் பார்க்க முடியுமான்னு தெரியல, இல்லாட்டி உங்களுக்கு நான் வந்து இது இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி நான் காமிக்கிறேன். ஸோ பார்க்கலாம், ஒரு செகண்டு ஜூம் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன், ஒரு செகண்டு. ஓகே, இங்கே பாருங்கள், 575ங்க. ஆல் இண்டியா ரேங்க் பார்த்தீங்களா? 45,201. ஜென்ரல் கேட்டகரி 45,201ங்க இருக்குது. அண்டு ஜென்ரலில் மொத்தமாக இது வந்து ஆல் இண்டியா ரேங்க் வந்து 45,201. அதை வந்து ஆல் இண்டியா 45,201. ஆனால் ஜென்ரல் கேட்டகரியோட ரேங்க் எவ்வளவு? 17,480. நீ யோசித்து பாருங்கள், 575ஓட ஸ்கோரே லாஸ்ட் இயர் ரேங்க், இந்த ஸ்கோருக்கு உங்களுக்கு 45,201 ரேங்க்கு. இதிலிருந்து பார்த்துக்கோங்க நீங்கள் உங்களுடைய சூழல் என்ன பொசிஷன், அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ எந்த அளவு கட் ஆஃப் மாறுது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பாருங்கள். அதனால் நம்ம சில விஷயத்தை நம்ம பேசுவோம். ஸோ நீங்கள் எல்லாரும் யோசிக்கிற மாதிரி ஐயோ இவ்வளோ மார்க்கு. இப்போ நம்ம இந்த பர்டிகுலர் இந்த மார்க்கை மட்டும் காமிக்கிறோம். 720 மார்க் வாங்கி 67 ஸ்டூடெண்ட் டாப்பரு. இன்றைக்கி டெல்லி எய்ம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? டெல்லி எய்ம்ஸ் இருக்குது இல்லைங்களா? All India Institute of Medical Sciences இருக்குது இல்லையா? அந்த எய்ம்ஸில் போய் சேரணுன்னா கூட இன்றைக்கி வந்து 50 சீட்டு தான். இங்கே இருக்கிற 67 பேருக்கும் சீட்டு கிடைக்காது. யோசிச்சு பாருங்கள். நார்மலாக 4 பேர் 5 பேர் 3 பேர் ஒருத்தர் சில வருஷத்தில் யாருமே சென்டம் அடிக்க மாட்டாங்க. ஆனால் 60 பேர் ஃபுல் பர்சன்டைல். நீ யோசிச்சு பாருங்கள். அப்போ என்ன காரணம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால் பிள்ளைங்க மார்க் வாங்கினாங்க, பிள்ளைங்க எல்லாம் நல்லா படித்தாங்க. எல்லா பெற்றோர்களும் எல்லா ஆசிரியர்களும் மாணவர்களும் எவ்வளோ மார்க் வந்தாலும் சரி, நீங்கள் பிள்ளைகளை திட்டாதீங்க. அன்னைக்கு பிள்ளைகளுக்கு பக்கபலமாக இருங்க. அவங்க நல்லா உழைச்சிருக்காங்க. அதனால் வந்து இந்த இதுக்கு வந்து ஏதாவது ஒரு முடிவு வரும் அப்படின்னு எல்லா ஒரு எக்ஸ்பர்ட்டும் சொல்கிறாங்க. ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம இன்றைக்கி உள்ள ரியலாக இன்றைக்கி வந்து ரிசல்ட்டில் நேற்று வந்து ரிசல்ட்டை வந்து என்ன மாதிரி மார்க் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த கம்பேரிசன் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது இந்த 2023-24 இது வந்து நீங்கள் இமேஜினே பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. இமேஜினே பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. ஸோ இதை நம்ம மனசில் வச்சுக்கோங்க இன்றைக்குள்ள சூழல். அதனால் வந்து ஐயோ நம்ம மார்க் குறைஞ்சி போச்சே, இந்த மார்க் கூடிடுது, என்ன பிரச்சனை அப்படின்னு யோசிக்க தேவையில்லை. எல்லாருக்கும் உள்ளது உங்களுக்கு. அதனால் நடக்குது நடக்கும், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதனால் நம்பிக்கையோடு இருங்க, ஏதாவது நடக்கும். அப்படி இல்லைன்னா கூட நம்ம வந்து இதுதான் அப்படின்னு நீங்கள் நினைக்காம படிங்க. இது பேஷனாக இருக்கணும், படித்து படிங்க. இல்லை எனக்கு நான் வேறு ஒரு ப்ரொஃபஷன் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு முடிவு பண்ணிங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ தப்பாக எடுப்பதற்கு ஒன்றுமில்லை, எதுவுமே யோசிக்காதீங்க, நம்பிக்கையோடு இருங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய நம்பிக்கை இழந்துடக்கூடாது, எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. நான் எதுக்கு இவ்வளோ இந்த விஷயத்தை கம்பேர் பண்ணேன்னா, ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நிறையா பேசிக்கிறாங்க, எக்ஸ்பர்ட் பேசிக்கிறாங்க. இன்னும் தமிழில் எதுவும் வீடியோ வந்த மாதிரி தெரில. ஸோ அதனால் நம்ம யோசிச்சிட்டோம், இந்த ஒரு சின்ன கம்பேரிசனை வந்து ஃபஸ்ட்டு நம்ம போடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை போட்டிருக்கோம். நீங்கள் பாருங்கள். வேறு எதுவும் அப்படி கிளாரிஃபிகேஷனாக will find a way. So thank you very much. நம்பிக்கையோடு இருங்க, வேறு எதுவும் நினைக்காதீங்க. ஹார்ட் ஒர்க், உங்களை நம்புங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. மிக்க நன்றி. Thank you very much.
For more videos, subscribe our channel. Please like, share and comment. Don't forget to click the bell icon.